அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் கஷ்டங்களை நீக்கும் புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமையாம் நாளைய தினம் தாங்க. புரட்டாசி மாதமே பெருமாளுக்குரிய மாதம் அப்படின்னாலும் புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையுமே பெருமாளை வீட்டிற்கு அழைத்து வழிபாடு செய்யற வழக்கத்தை பலரும் வச்சிருப்பாங்க. அப்படி பெருமாளை வீட்டிற்கு அழைத்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சனிக்கிழமையாக தான் புரட்டாசி மாதத்தோட மூன்றாவது சனிக்கிழமை திகழுது. அன்றைய நாள்ல சிவபெருமானுக்குரிய பிரதோஷமும் சேர்ந்து வர்றதுனால அன்றைய தினம் சிவபெருமானையும் பெருமாளையும் நாம் வழிபாடு பண்ணணும். அதோடு நரசிம்மரையும் நாம் வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீரும். அந்த வழிபாட்டை பற்றி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை சாதாரணமா வரக்கூடிய பிரதோஷ நாள்ல சிவபெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்யறவங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும்னு கேள்விப்பட்டிருக்கோம். பலரும் அதை அனுபவபூர்வமா உணர்ந்தும் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த பிரதோஷம் சனிக்கிழமையோடு சேர்ந்து வர்றது அப்படின்றது அதீத பலனை தரக்கூடியது. சனி பிரதோஷத்துல விரதம் இருந்து வழிபாடு பண்றது பல மடங்கு பலனை நமக்கு கொடுக்கக்கூடியது. அப்படி இருக்கிற பட்சத்துல புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமையில சனி மகா பிரதோஷம் வர்றது சிவபெருமானையும் மகாவிஷ்ணுவையும் வழிபாடு செய்வதற்குரிய நாளாக கருதப்படுது. பொதுவாவே புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமை அன்னைக்கு தளிறு போட்டு வழிபாடு பண்றவங்க ஒற்றைப்படை எண்ணிக்கையில வரக்கூடிய சனிக்கிழமையில தான் வழிபாட்டை பண்ணுவாங்க. அதாவது முதல் வாரம், மூன்றாம் வாரம், ஐந்தாம் வாரம் அப்படின்ற கணக்குல தான் வழிபாடு பண்ணுவாங்க. அந்த வகையில புரட்டாசி மாதத்தோட மூன்றாவது வாரமா கருதப்படக்கூடிய அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி சனி மகா பிரதோஷமும் சேர்ந்து வருது. அன்றைய தினம் நம்ம பெருமாளையும் சிவபெருமானையும் வழிபாடு செய்யறதோட நரசிம்மரையும் சேர்த்து வழிபாடு பண்ணணும். பெருமாளுக்கு நம்ம என்னென்ன பொருட்களை வச்சு படையலிட்டு வழிபாடு செய்யறோமோ அதோட ஒரு பானகத்தையும் தயார் பண்ணி வச்சு வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி பெருமாளுக்கு 108 போற்றிகளை கூறி அர்ச்சனை செய்யும் பொழுது ஓம் நமோ நரசிம்மரே நமோ நமக அப்படின்ற மந்திரத்தையும் 108 முறை சொல்லி அர்ச்சனை செஞ்சு வழிபாடு பண்ணுங்க. இந்த மந்திரத்தை மனசுக்குள்ள சொல்லாம கொஞ்சம் சத்தமா பிறர் கேட்கிற அளவுக்கு சொல்லணும். அப்போதான் அதோட அதிர்வலைகளால வீட்டுல இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களும் விலகி செல்லும். பெரும்பாலும் சனி மகா பிரதோஷ நாளன்று பிரதோஷ நிறமான 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள சிவாலயத்திற்கு போய் வழிபாடு செய்யும் வழக்கத்தை வச்சிருப்போம். ஆனா அன்றைய தினம் சிவபெருமானை வழிபாடு செய்யறதோட நரசிம்மர் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு போய் அவரை வழிபாடு பண்ணீங்கன்னா அவர்கிட்ட இருந்து பெறப்பட்ட தீர்த்தத்தை பருகுவதன் மூலமா நம்ம கிட்டையும் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றலும் நீங்கிறதோட கஷ்டங்களும் விலகுங்க. மிகவும் சிறப்பு மிகுந்த இந்த புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை மறக்காம நரசிம்மரை வழிபாடு பண்றவங்களுக்கு சகல விதமான கஷ்டங்களும் நீங்கும் அப்படின்ற தகவலை சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.